Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ செகண்ட் ப்ரோமோல நாமினேஷன் ப்ராசஸில் நம்ம முத்துக்குமரன் ரொம்ப அப்செட் ஆயிட்டார். என்ன காரணம் அப்படின்னா, இருக்கிற 10 பேரில் 8 பேர் நாமினேஷன் வந்துட்டாங்க. வராத 2 பேர் யார் அப்படின்னா நம்மளோட முத்துக்குமரன் அண்ட் சௌந்தர்யா. ஸோ இது முத்துக்கு ரொம்ப பெரிய வருத்தம், ஏன் நீங்கள் கொண்டு வரல? அதுவும் தீபக் அண்ட் பவித்ரா கடைசியாக போனாங்க. ஸோ தீபக் அண்ணா நினைச்சிருந்தா முத்துக்குமரன் அண்ட் சௌந்தர்யாக்கு ஒரு ஓட்டை போட்டு அவங்களையும் கொண்டு வந்திருக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி முத்துக்குமரனுக்கு ஓட் பண்ண ஒரே ஆள் சௌந்தர்யா, சௌந்தர்யாக்கு ஓட் பண்ண ஒரே ஆள் முத்துக்குமரன். இன்னும் ஒரு ஓட்டு வந்திருந்தா போதும், அவங்க 2 பேரும் நாமினேஷனுக்கு வந்திருப்பாங்க. ஸோ 10 பேரும் வரட்டுமே, மக்கள்கிட்ட நம்ம அவங்கள கொண்டு போய் நிறுத்தணும். அவர் அதுதான் ஆசைப்படுறாரு. இப்போ அவர் பாய்ஸ் டீம்ல இருக்கும்போது அவர் வந்து சொல்லி வச்சிருப்பாரு, நம்ம இவங்களை ஓட் பண்ணணும், இவங்களை வெளியே எடுக்கணும், ஜாக்லின் ரொம்ப ஸ்ட்ராங்கு, சௌந்தர்யாவை வெளியே எடுக்கணும், என்ன சௌந்தர்யா வெளியே போயிட்டான்னா ஜாக்லின் உடஞ்சிருவா, அப்படி ஒவ்வொருத்தரை ஒவ்வொரு கேம் வச்சு பார்த்தாரு. ஸோ அது மாதிரி பசங்க கிட்டையும் சொல்லிட்டு இருந்தார், நம்ம இவங்களை நாமினேட் பண்ணலாம், அவங்கள நாமினேட் பண்ணலாம் அப்படின்னு பேசும்போது அப்போ சேதுனா ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார், நீங்க யாரையும் ஒருத்தரை நீங்க கொண்டு வந்து நிறுத்தாதீங்க, நீங்க வந்து ஒருத்தருக்காக ஒருத்தரே போய் ஒரு இப்போ சௌந்தர்யா அப்படின்னா அவங்களுக்கே போய் ஒரு 8 பேர் ஓட் போடுறீங்க அப்படின்னா மற்றவங்க நீங்க அந்த லிஸ்ட்ல கொண்டு வர மாட்டீங்க. அப்போ கொண்டு வந்தால் தானே மக்களுக்கு அவங்கள பிடிக்குதா இல்லையான்னு தெரியும். ஸோ ஒருத்தருக்கே கொண்டு போய் 10 ஓட்டை போடாம 2 ஓட்டு 3 ஓட்டுனா கூட அது வேல்யூ ஆகும் அப்படின்னு பேசினார் இல்லையா? ஸோ அதை முத்துக்குமரன் ரொம்ப கான்ஷியஸாக இருக்கார். நீங்கள் ஓப்பன் நாமினேஷன்ல இருக்கீங்க, உங்களுக்கு தெரியுது இன்னும் ஒரு ஓட்டு விழுந்தா முத்துக்குமரனும் சௌந்தர்யாவும் வந்துருவாங்க நாமினேஷன் போது, ஏன் அதை பண்ண மாட்டீங்க அப்படின்னு அவர் யோசிக்கிறார். ஆனால் மற்ற கண்டஸ்டன்ஸ் இப்படி கூட நினைக்கலாம் இல்லையா, அந்த ஓட் பேங்கை உடைக்கணும் அப்படின்னு. இப்போ நம்ம முத்துக்குமரன் நாமினேஷன்ல இல்லை, அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், முத்துக்குமரன் கூட யாரெல்லாம் நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்களோ, அது ஜாக்லின் நல்ல ஃப்ரெண்டாக இருக்கா, மஞ்சரி நல்ல ஃப்ரெண்டாக இருக்கா, தீபக் நல்ல ஃப்ரெண்டாக இருக்கா, ராணுவ நல்ல ஃப்ரெண்டாக இருக்கான்னு சொல்லி அவங்களுக்கு நம்ம ஓட் பண்ணுவோம். ஸோ தயவு செஞ்சு இந்த ஓட் பேங்கை உடைக்காதீங்க. இதுதான் முத்துக்குமரனுக்கு இருக்கிற ரொம்ப பெரிய வருத்தம். ஸோ ப்ளீஸ் முத்துக்குமரன் ஃபேன்ஸ் அதை புரிஞ்சுக்கோங்க. ஓட் பேங்க் உடையறதுக்காக தான் மற்ற கண்டஸ்டன்ஸ் வந்து முத்து கொண்டு வர மாட்டுறாங்க. ஒரு ஓப்பன் நாமினேஷன்ல ஒரு ஸ்ட்ராங் பிளேயராக இருக்கான், அவனுக்கு இன்னும் ஒரு ஓட்டு போட்டான் அப்படின்னா உள்ள வந்துருவான்னு தெரிஞ்சும் அவனை நாமினேட் பண்ணாமல் இருக்கிறது காரணம் அவனோட ஓட் பேங்க் உடையணுன்றது தான். ஸோ இதுதான் முத்துக்குமரனுக்கு ரொம்ப பெரிய வருத்தம். என்னை கொண்டு வாங்க, மக்கள் கிட்ட நிறுத்துங்க, என்னை மக்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம எடுத்துக்கோமே. இப்போ ஒன்றும் இல்லை, ஜெஃப்ரி இருந்தார், 2 வாரங்களா நாமினேஷன் வராமலே இருந்துட்டார். ஆனால் போன வாரம் நாமினேஷன்ல உள்ள வந்தார், வந்து அடுத்த செகண்ட் காணாம போயிட்டார் இல்லையா? ஸோ மக்கள் முன்னாடி வந்து நிறுத்தினாதான் மக்களுக்கு அவங்கள பிடிச்சிருக்கா இல்லையான்னு தெரியும். இப்போ 10 பேர் இருக்கலாம் அப்படின்னா உங்களால கொண்டு வாங்க, முடிஞ்ச அளவுக்கு அந்த 10 பேரையும் நாமினேஷன்ல கொண்டு வாங்க. இப்போ நீங்க க்ளோஸ் நாமினேஷன்ல பண்றீங்க, உங்களுக்கு தெரியாது யார் இருக்காங்க, எத்தனை ஓட் வாங்கியிருக்காங்க தெரியலன்னா பரவாயில்ல, தெரிஞ்சே ஏன் இந்த மிஸ்டேக் பண்றீங்கன்றதுதான் முத்துக்குமரனோட வருத்தம். ஆனால் ஓட் பேங்க் உடைக்கணுன்றது தான் இந்த வீட்டில் இருக்கவங்களோட ஸ்ட்ராட்டஜியா இருக்கு. ஸோ காய்ஸ் புரிஞ்சுக்கோங்க, நம்ம ஜாக்லின் வந்து கூடவே இருக்கிறாங்க, ஜாக்லின் ஃப்ரெண்டு மாதிரி பேசுறாங்க. முத்துக்குமரனுக்காக அன்னைக்கு சொல்லிட்டு இருந்தாங்களே, டே குமரா என்னை விட நீ டைட்டில் அடிச்சாலும் நான் ரொம்ப சந்தோஷப்பட வேண்டாம் அப்படின்னாங்க. இதை பார்த்த ஒரு சில முத்துக்குமரன் சப்போர்ட்டர்ஸ் பரவாயில்லையே ஜாக்லின் ரொம்ப நல்லவங்களா மாறிட்டாங்களே அப்படின்னு நினைச்சாங்க. ப்ளீஸ் அந்த தப்பை மட்டும் பண்ணிடாதீங்க, புரிஞ்சுக்கோங்க. ஜாக்லின் கரெக்டாக கேம் ஆடிட்டு இருக்காங்க.
யார் கூட சேர்ந்தா நம்ம பாசிட்டிவாக தெரியும், யார் கூட நம்ம வைப் பண்ணுறது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்ச அப்படின்னு அவங்களுக்கு புரிஞ்சு ஒரு கேம் ஆடிட்டு இருக்கிறாங்க. அவங்க ஆரம்பத்துலேருந்து அவங்களோட கேமை யோசிச்சிங்கன்னா நிறைய ஃபேக் ட்ராமாஸ் இருக்கும். அதே மாதிரி முத்துக்குமரன் கூட இருக்கிறதும் இப்போ ஒரு ட்ராப் தான் முத்துவுக்கு. அது அவருக்கும் நல்லா புரியுது. ஸோ ப்ளீஸ் முத்துக்குமரன் சப்போர்ட்டர்ஸ், நீங்கள் யாருக்கும் ஓட் பண்ணாதீங்க. மற்றவங்க யார் வேணாலும் யாருக்கு வேணாலும் ஓட் பண்ணட்டும், அவங்களுக்கு பிடிச்சிருக்கா. இப்போ விஷாலை பிடிச்சவங்க விஷாலுக்கு ஓட் பண்ணட்டும், அருணுக்கு ஓட் பண்ணட்டும். தயவு செஞ்சு நீங்கள் இவன் வந்துட்டு முத்துக்குமரன் கூட ஃப்ரெண்டாக இருக்கான், இவன் நல்லவனா இருக்கான், முத்துக்குமரனுக்கு சப்போர்ட்டாக நிற்கிறான் அப்படிலாம் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. அதை தான் முத்துவும் யோசிக்கிறார். நம்ம ஓட் பேங்கை உடைக்க நினைக்கிறாங்களே. முத்துக்குமரன் முதல் வாரம் சொன்ன இதுதான். அவர் முதல் வாரம் நாமினேஷனில் வரும்போது அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டார். ஏன் தெரியுமா? அண்ணன் எனக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குல்லண்ணே, நான் வந்து நாமினேஷனில் வந்திருக்கேன் அப்படின்னா எனக்குன்னு ஒரு 10,000 பேர் ஓட் பண்ணுறான்னா அந்த 10,000 அடுத்த வாரம் ஆகும்போது 20,000 30,000 அப்படின்னு என்னை கண்டினியூஸாக ஓட் பண்ணுறவன் எனக்காக நின்றுக்கிட்டே இருப்பான் அப்படின்ற மனுஷன் அந்த முதல் வாரத்துலேருந்தே ஒரு கால்குலேஷன் போட்டார். இப்போ அது கொஞ்சம் கொஞ்சம் பிரேக் ஆகிறது அவருக்கு வருத்தமாக இருக்குது. பட் இதுக்கு மேலே கேம் அப்படின்றது மாற போகிறது இல்லை. அதை நம்ம என்னைக்கோ ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இன்னும் இருக்கிறது என்ன, 3 வாரங்கள் அவ்வளோதானே. பட் 3 வாரங்கள் அப்படின்னாலும் நம்ம ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். நம்ம டைட்டில் வின்னர் யார் அப்படின்றது நமக்கு தெரியும். இந்த டைட்டிலுக்கு டிசர்விங்கான பர்சன் யார் அப்படின்றது நமக்கு தெரியும் இல்லையா? ஸோ நாம அவங்களுக்கு தான் ஓட் பண்ண போகிறோம். தயவு செஞ்சு இந்த ஓட் பேங்கை பிரிக்கிறது மட்டும் வேண்டாம். மற்றபடி நீங்கள் என்னைக்கு நாமினேஷனில் வந்தாலும் சரி, நீங்கள் வராட்டினாலும் சரி, நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஓட் பண்ணுவோம். நீங்கள் வராட்டினாலும் உங்களுக்கு நீங்கள் ஃபைனல் வீக் வரும்போது உங்களை ஓட் பண்ணி டெஃபினட்டாக உங்களை டைட்டில் வின்னர் ஆக்குறதுக்கு நாங்கள் இருக்கோம். மொத்தம் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. நீங்கள் ஃப்ரீயாக விளையாடுங்க. ஏன்னா அவரோட கான்ஷியஸ் ஃபுல்லாக இப்போ அப்படி தான் இருக்குது. ஓகே, நான் வரலையா, நாமினேஷன் வரலையா, பரவாயில்ல, பட் நான் இன்னும் உழைப்பு அதிகமாக போடணும். நான் வந்து நாமினேஷனில் உள்ளே வந்தால் மக்கள் மற்றவங்க கூட இருக்க கோ கண்டஸ்டன்ஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, நாமினேஷனில் இருக்கும்போது தான் நமக்கு ஒரு பயம் வரும், நம்ம நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணுவோம் அப்படின்னு நினச்சி தான் முத்துவை கொண்டு வராமல் இருக்காங்க. ஆனால் உங்களை விட நான் அதிக உழைப்பு போடுவேன், நீங்கள் நாமினேஷனில் இருக்கிறவங்க போடுற உழைப்பை விட நான் அதிகமாக உழைப்பு போட்டு என் மக்களுக்கு நான் போய் நிற்கணும் அப்படின்னு முத்து ஆசைப்படுறார். டெஃபினட்டாக உங்களோட இந்த குவாலிட்டிக்காகவே நீங்கள் தான் வின் பண்ணீங்க. ஸோ எதுக்கும் கவலைப்படாதீங்க, நீங்கள் தான் ட்ராஃபியை வின் பண்ணிட்டு வர போறீங்க. கான்ஃபிடென்ட்டாக கேமை விளையாடுங்க முத்து. அண்ட் பாப்போம் இன்னும் வேற என்னென்ன சுவாரஸ்யங்கள் நடக்குது. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன பஞ்சாயத்துகள் இதனால வர்ற மாதிரி இருக்குது. அது என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குதுன்றதை நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.